சாதாரண ஒருவருக்கு அடிக்கடி ஞாபக மறதி ஏற்படுகிறது என்றால் உங்களுடைய ஜாதகத்தில் இதை எப்படி தெரிந்து கொள்வது? ஞாபகத்துக்கு உரிய கிரகம் உங்களுடைய ராசியில் இருந்தோ அல்லது லக்னத்தில் இருந்தோ ஐந்தாம் இடம் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த ஐந்தாம் இடத்தில் உள்ள கிரகம் மூன்றாம் இடத்திலோ அல்லது ஆறாம் இடத்திலோ அல்லது எட்டாம் இடத்திலோ அல்லது பன்னெண்டாம் இடத்திலோ இந்த ஐந்தாம் அதிபதியான கிரக நிலை இந்த மாதிரி இடத்தில் இருந்தால் அடிக்கடி ஞாபக மறதி ஏற்படும். அப்படி இருந்தும் சுபகிரகங்கள் பார்வையிட்டால் ஏதோ ஒரு சாதாரண ஞாபக மறதி தான் ஏற்படும். அதுவே சுபகிரகம் பார்வை இல்லாமல் தீய கிரகங்கள் பார்வையிட்டால் அல்லது சேர்க்கை பெற்றால் இவர்களுக்கு கோமா ஸ்டேஜ் நிலை கூட ஏற்படும். அது எப்பொழுது ஏற்படும் என்றால் உங்களுடைய தீய கிரகம் என்ன கிரகமோ அதனுடைய தசாபுத்தி காலங்களில் இந்த கோமா ஸ்டேஜ் நிலைகள் ஏற்படும். அதே போல் அந்த ஐந்தாம் அதிபதி அஸ்தங்கம் பெற்றிருந்தாலும் அல்லது நீசம் பெற்றாலும் ஞாபக மறதியால் பல விஷயங்களை நீங்கள் இழக்க நேரிடும். இந்த மாதிரி ஞாபக மறதி உள்ளவர்களுக்கு சரியான ட்ரீட்மெண்ட் என்னவென்றால் அதிகாலையில் நேரமாக எழுந்திருக்க வேண்டும். தினமும் ஒரு சிறிய தியானம் செய்துவிட்டு சூரிய நமஸ்காரம் செய்து வந்தால் நிச்சயம் இவர்களுக்கு ஓரளவுக்கு நல்ல சொல்யூஷன் கிடைக்கும். தினமும் சூரிய உதயத்தில் முதல் சூரியனாக உதிக்கும் பொழுது நல்ல பிரகாசமாக பார்ப்பதற்கு அழகாகவும் இருக்கும். அந்த அழகை நம் கண்களால் தினமும் ரசித்து வரும் பொழுது சூரியனின் அற்புதமான கதிர்வீச்சால் இது பரிகாரம் மட்டுமல்ல, ஒரு ட்ரீட்மெண்ட்டாகவும் அமையும். ஏனென்றால் சூரிய ஒளி என்பது மிக மிக ஒரு வைத்தியமாகும். சூரியன் என்றாலே அரசு, டாக்டர், மருத்துவர் என்றெல்லாம் எடுத்துக்கொள்ளலாம். ஆக இயற்கையாக சூரிய ஒளியை நீங்கள் பெற்று தினமும் காலையில் சூரியனை நீங்கள் பார்த்து வந்தால் உங்களுடைய ஞாபக மறதிக்கு ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கும். இதுக்கு ட்ரீட்மெண்ட்டாக உணவு வகையில் பல் துலக்கிய பிறகு சிறிது தண்ணி குடித்துவிட்டு இரண்டு வெண்டைக்காய் தினமும் நீங்கள் சாப்பிட்டு வந்தால் நிச்சயம் உங்கள் ஞாபக மறதிக்கு ஒரு நல்ல சொல்யூஷன் கிடைக்கும்.